வணக்கங்க. தமிழ்நாட்டுல பெண்கள் பாதுகாப்பு பத்தி என்ன சொல்றீங்க?
தமிழ்நாட்டுல பெண்களோட பாதுகாப்பு ரொம்ப மோசமா தான் இருக்கு. அது வந்து நம்ம சொல்லவே தேவையில்ல. எல்லா விஷயத்துலயுமே தெரியுதா? அண்ணா பல்கலைக்கழக விஷயம் எல்லாமே நியூஸ் பேப்பர்ல வந்துகிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம பெண்களும் அன்வான்டடா அன்வான்டான இடத்துக்கு போகாம இருக்கிறது சேஃப். நீங்க போறதுனால தானே அவனுங்களுக்கு அங்க தோணுது.
ஆமா.
நீங்க எதுக்கு போகணும்?
கரெக்ட்.
போறது உங்களோட தப்பு தானே. பெண்களும் வந்து ரொம்ப நமக்கு தைரியம் இருக்குன்னு ஒரு நாலு ஆம்பளைங்க வந்தா ஒண்ணும் கிழிக்கவே முடியாது பொண்ணுங்களால. இது உண்மையான விஷயம்.
ஆமா. ஆமா. ஒண்ணும் பண்ண முடியாது.
அதுக்கப்புறம் அதே மாதிரி பொ பொண்ணுங்க இந்த டைமுக்கு தான் வெளியில போகணுன்றது ஒரு செக்யூரிட்டி சிஸ்டம் கொண்டு வந்தா இது கண்ட்ரோல் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதுக்காக எல்லா டைம்லயுமே கவர்மெண்ட் வந்து பின்னாடி ஒரு ஒரு பின்னா பொண்ணு பின்னாடியே போக முடியாது. இப்போ அந்த அதுக்கு வந்து ஏதாவது ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தா ஒரு நல்ல சஜஷன் கிடைக்கும்னு என்னோட தாட். ஏன்னா ஒவ்வொரு பொண்ணுக்கும் பாதுகாப்பு வந்து இண்டிபெண்டா கொடுக்கவே முடியாது. யா எந்த கவர்மெண்ட் வந்தாலுமே கொடுக்க முடியாது. நான் எனக்கு இந்த கவர்மெண்ட் அந்த கவர்மெண்ட் எல்லாம் கிடையாது.
கரெக்டு.
என்னோட ஜெனரல் சஜஷன் தான் இது. ஏ- அதுக்கு நீங்க இந்த டைம்க்கு மேல லேடிஸ் வெளியில வராம இருக்கணும்ன்றது ஒரு சிஸ்டம் கொண்டு வந்தாங்கன்னா இது கண்ட்ரோல் கொண்டு வர முடியும்னு என்னோட சஜஷன், என்னோட பர்சனல் சஜஷன். அது மட்டும் இல்லாம பொண்ணுங்களும் வந்து பாய்ஸ் ஈவன் லவராவே இருந்தாலும் ஒரு லெவலுக்கு மேல இப்ப அவனே வந்து நல்ல பையனாவும் இருக்கலாம், தப்புலாம் சொல்ல முடியாது. ஆனா அவங்க வந்து ஒரு நாலு பேர் வந்து நிக்கும் போது அவங்க ஒரு பையனால ஒண்ணும் செய்ய முடியாது. இப்ப நாலு பேர் வ- ஒரு பத்து பேர் வந்துடுறானுங்க, தப்பு பண்ணணும்ன்ற தாட்ல வரானுங்க. அந்த ஒரு பையன் மட்டும் அந்த பொண்ணை எப்படி சேவ் பண்ண முடியும்? எதுக்கு அன்வான்டா அந்த மாதிரி டைம்ல போகணும், எதுக்கு அன்வான்டா போகணும்ன்றதுதான் என்னோட தாட். மத்தபடி வந்து இந்த மாதிரி நிறைய கண்ட்ரோல் சிஸ்டம் கொண்டு வந்தாலுமே மேக்சிமம் கண்ட்ரோல் ஆகுன்றது என்னோட சஜஷன்.
அப்போ கரெக்டு. அப்போ நைட்ல வந்து ஐடில வேலை செய்யற லேடிஸ் எல்லாம் வந்து நைட்ல நடந்து போறாங்களே, அவங்களுக்கும் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றீங்களா?
அப்படி கிடையாது.
ஆ.
அவங்களுக்கு ஒரு சில சிஸ்டம்ஸ் உண்டு இல்லையா? அவங்களுக்கு கேப் இருக்கு, ஆட்டோ இருக்கு.
ஆ.
இப்போ ஆட்டோ புக் பண்ணி தான் போவாங்க. இப்போ ஓலால போறாங்கன்னா சேஃப்டி மெஷர்ஸ் இருக்கும் கண்டிப்பா. ஓலால போறவங்க, டூ வீலர்ல போறவங்க எல்லாருக்குமே வந்து அவங்க வந்து இப்ப யார் கூட போறாங்களோ அவங்கள சேஃபா விடுறது அவங்களோட கடமை இல்லையா? அப்ப அவங்கள நம்ம கொஸ்டின் பண்ண முடியும்ல. அப்ப அந்த ப்ரிகாஷனரி இருக்கும்போது நம்ம பயப்பட தேவையில்லை. இப்ப ஜென்ரலா ஐடி பீப்புள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கேப் மோஸ்ட்லி கேப்ல தான் போவாங்க. நார்மலா வந்து போறவங்க கேப் புக் பண்ணி இல்ல ஓலாவோ ரேபிடோவோ புக் பண்ணுவாங்க. இப்ப ரேபிடோல போகும்போது ஒரு பொண்ணுக்கு தப்பு நடக்குதுன்னா உடனே ஈஸியா நம்மளால அவங்கள ஐடென்டிஃபை பண்ண முடியும். அதனால சேஃப் அண்ட் செக்யூர் நிறையவே இருக்கு. அதனால பிரச்சனை இல்லைன்னு தான் சொல்லுவேன்.
கரெக்டு. இப்போ பெண்களுக்கு வந்து நிறைய இடத்துல இப்போ அண்ணா பல்கலைக்கழகம் கோவையில நடந்த இதெல்லாம் சொல்றீங்க.
இதெல்லாம் வந்து காதலனோட இருக்கும்போது தானே நடந்திருக்கு.
அதுதாங்க, நான் அதுதான் சொல்லிட்டேனே.
ம் ம்
இப்ப காதலனோட வந்தாலும் ஒரு நாலு பேர் வர, இவனுக்கு வந்து அவனை வந்து எதிர்க்கிற சக்தி இருக்கு இல்லாம இருக்கலாம், சரிங்களா? அவன் நல்லவனாவே இருந்தாலும் அவனை வந்து எதிர்த்து போராடுற தைரியமோ சக்தியோ இல்லாம இருக்கலாம். சரி, உனக்கு எங்க சேஃப்? அதாவது லவ்வர்ஸ் போறது தப்புன்னு யாருமே நம்ம சொல்ல முடியாது. இந்த காலகட்டம் லவ்ன்றது ஜென்ரல் காமனான திங். முன்ன காலகட்டத்துல வந்து நீங்க லவ் பண்ணணும், பயப்படணும், அது அந்த மாதிரி. இப்பெல்லாம் ஓப்பனாவே போறாங்க.
ஆ,
அவங்கள என்ன நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும்? யாருமே யாரையுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. பட் ஆனா ஒரே ஒரு சஜஷன் மட்டும் சொல்லலாம். நீங்க போனீங்கன்னா பப்ளிக் பிளேஸ்ல போங்க, உங்களுக்கு சேஃப்டின்னு தோணுதா அங்க போங்க, அவ்வளவுதான். சேஃப் அந்த அதுதான் சொல்லிட்டேன். ஒவ்வொரு அதே மாதிரி எல்லா லவர்ஸ்க்கும் நீங்க பாதுகாப்பு கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது, யாருமே முடியாது.
கொடுக்க முடியாது.
எப்படி பாதுகாப்பு கொடுக்க முடியும்? ஸோ ஜென்ரல் திங் இதுதான், நீங்க சேஃப் அண்ட் செக்யூரா போங்க, அவ்வளவுதான்.
அப்போ இது வந்து இந்த மாதிரி நடக்கிறதுனால அரசாங்கத்தை குறை சொல்ல முடியுமா?
எப்படி சொல்ல முடியும்? அது எனக்கு அரசாங்கம்னு குறை சொல்ல, ஒரு சில கண்ட்ரோல் சிஸ்டம் கொண்டு வந்தா கொண்டு வந்தா ஓகே.
கொண்டு வரணும், சிஸ்டம் கொண்டு வரணும்.
நான் அரசாங்கன்றதுக்காக பேச வரல.
கரெக்ட்.
எனக்கு ஐயோ இந்த அரசாங்கம் வந்தா இதை செய்யும், அந்த அரசாங்கம் வந்தா இதை செய்யும்னு நான் சொல்ல வரல. ஒரு சில இப்ப லேடிஸ் இருக்காங்க, ஒரு ஜென்ரலா ஒரு உமன் இருக்காங்க, இவங்க கேப்ல போறவங்க, ஒருவேளை ஐடி பீப்புள்ஸ் வந்து நைட்டு ஒன்றரை மணிக்கு போகலாம், அவங்களுக்கு வந்து ஓகே அப்ரூவல் இருக்கும். பிஃபோர் இதுக்கு முன்னாடி இப்போ ஒர்க் நார்மல் பர்சன்ஸ் நார்மலா ஒரு பொண்ணு வெளியில போறதுக்குன்னு டைமை வந்து சேஃப் அண்ட் செக்யூர் கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னாலுமே மேக்சிமம் இந்த தப்பு வர்றதுக்கு வாய்ப்புகள் குறையும். என்னோட பர்சனல் சஜஷன்.